வணக்கம் என் அன்பான ஞாயிறு பேச்சு உறவுகளே. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாம் எல்லாருமே மிகச்சிறந்த பேச்சினை கேட்டு மகிழப் போகிறோம். மனித வாழ்க்கையின் உயர்வுக்கு என்ற தலைப்பிலே திருக்குறள் புண்ணியமூர்த்தி அவர்கள், கும்பகோணம் புண்ணியமூர்த்தி அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் மலேசிய நேரம் ஆறு, இந்திய நேரம் மூன்று முப்பதுக்கு ஐயா பேசுகிறார்கள். மலேசியாவுக்கு ஆறு தடவைகளுக்கு மேல் வருகை தந்து மலேசியா முழுவதும் பயணித்து திருக்குறள் பரப்புரைகளை செய்தவர் நம்முடைய கும்பகோணம் புண்ணியமூர்த்தி ஐயா அவர்கள். அண்மையிலே அவர்கள் மரியாதைக்குரிய பேராசிரியர் சுபவீ அவர்களோடு திருக்குறள் கலந்துரையாடல் பேசி அது உலகத் தமிழர்களை வெகுவாக கவர்ந்தது. இப்போவும் அவருடைய பேச்சுக்களை நாம் யூடியூப்பிலே கண்டு மகிழலாம். அவருடைய ஞாயிற்றுக்கிழமை பேச்சு மனித வாழ்க்கையின் உயர்வுக்கு என்ற தலைப்பிலே இருக்கிறது என்பதனாலே அவருக்கு தெரிந்த மிகச்சிறந்த கருத்துக்களை, குறிப்பாக மனிதர்கள் உயர்வாக வாழ்வதற்கு, உயர்ந்து வாழ்வதற்கு மிகச்சிறந்த கருத்துக்களை அவர் சொல்வார். எல்லாருமே உயர்வான வாழ்க்கை வாழத்தான் விரும்புகிறோம். ஆனால் அப்படி வாழ முடியாமல் போனவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அதற்கு என்னவாக காரணமாக இருக்கும்? வாழ முடியாமல் போனதற்கு என்ன காரணமாக இருக்கும்? சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்கு எதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பது போன்ற மிகச்சிறந்த கருத்துக்களை கவிஞர் புண்ணியமூர்த்தி அவர்கள் பேசுவார்கள். அதனாலே மறக்காமல் தவறாமல் அவசியம் எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி மலேசிய நேரம் ஆறு, இந்திய நேரம் மூன்று முப்பதுக்கு வாருங்கள். ஐயாவுடைய பேச்சை கேளுங்கள், மகிழ்ச்சி அடைங்கள். நன்றி.